அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை ரொம்ப முக்கியமான ஒரு நாள். என்ன சிறப்பு அப்படி என்று பார்த்தால், அன்னைக்கு ஆண்டாளையும் நினைக்கணும், பெருமாளையும் நினைக்கணும். ஆண்டாளை ஏன் நினைக்கணும், என்ன அன்னைக்கு சிறப்பு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அதே மாதிரி பெருமாளுக்கு என்ன சிறப்பு, அதுவும் அன்னைக்கு வாமன திருவிக்கிரம அவதாரத்தை நினைக்கணும், திருவிக்கிரம பெருமாளை நினைக்கணும், உலகளந்த பெருமாளை நினைக்கணும். சரி, அப்படி என்ன அன்னைக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தா, தை மாதத்திலே அமாவாசை முடிஞ்சு வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு. வளர்பிறை பஞ்சமினாலும் ரொம்ப சிறப்பு தானே. அவ்வளவு அற்புதமான ஒரு நாள் அந்த வெள்ளிக்கிழமை, அதுவும் மகாலட்சுமிக்குரிய நாள். சரி, இப்போ நம்ம 4 நவராத்திரியை கொண்டாடுறோம் இல்லையா? இந்தியாவில் 4 நவராத்திரி இருக்கு. நமக்கு தெரிஞ்சது இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய இந்த சாரதா நவராத்திரி தான் நமக்கு தெரியும். ஆனால் 4 நவராத்திரி இருக்கு. அதில் தை மாசத்திலே கொண்டாடக்கூடிய நவராத்திரி அப்படின்னுட்டு இருக்கு. அதுக்கு சியாமளா நவராத்திரி அப்படின்னுட்டு கொண்டாடுவாங்க. சரி, அது ஒரு பக்கம் கொண்டாடட்டும். அந்த சியாமளா நவராத்திரியில வரக்கூடிய இந்த பஞ்சமிக்கு வசந்த பஞ்சமின்னுட்டு பேர். என்ன வசந்த பஞ்சமின்னா, வசந்த காலம் அடுத்து வரப்போகுது இல்லையா, அதை வரவேற்பதற்காக கொண்டாடுகின்ற அந்த ஒரு பஞ்சமி நாள். வடக்கெல்லாம் இது ரொம்ப விசேஷம். வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி சரஸ்வதி பூஜையை கொண்டாடுகிறோமோ அதே போல வடக்கே வசந்த பஞ்சமியை அவங்க சரஸ்வதி பூஜையாக கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வசந்த பஞ்சமியை நம்ம காமவேள் திருவிழா அப்படின்னுட்டு இங்க இந்த பக்கத்துல கொண்டாடுகின்ற மரபு ஒண்ணு இருக்கு. தை மாதத்திலே வசந்த பஞ்சமி, அதாவது வளர்பிறை பஞ்சமியே காமவேள் திருவிழாவாக கொண்டாடுகின்ற மன்மதன் திருவிழா என்று கொண்டாடக்கூடிய ஒரு மரபும் இருக்கிறது. சரி, இது ஆண்டாளுக்கு என்ன சம்பந்தம்னு பார்க்கணும். இப்ப ஆண்டாள் எப்படி பாடியிருக்கிறா? மார்கழி மாதத்துல மார்கழி திங்கள் அப்படின்னுட்டு ஆரம்பிச்சு பாடியிருக்கிறார். அது திருப்பாவை. இந்த திருப்பாவை முடிஞ்ச உடனே ஒரு பிரபந்தம் இருக்கு. அந்த பிரபந்தம் நாச்சியார் திருமொழி என்கிற பிரபந்தம். அதுல மார்கழி மாதத்தை வச்சுக்கிட்டு மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் பொதுமினோ நேரிழையீர் அப்படின்னுட்டு மார்கழி மாதத்தை, அந்த மார்கழி மாதத்தினுடைய பெயரை வைத்துக்கொண்டு அந்த பிரபந்தத்தை ஆரம்பிச்சது போல, அடுத்து நாச்சியார் திருமொழியில ஆரம்பிக்கும் போது அவங்க யாரை நினைக்கிறாங்கன்னா மன்மதனைத்தான் நினைக்கிறாங்க. இப்ப காமவேள் திருவிழான்னு சொன்ன இல்லையா, அந்த மன்மதனைத்தான் நினைச்சு, ஏ மன்மதனே, நீ பெண்ணையும் ஆணையும் சேர்த்து வைக்கின்றவன். அந்த காரியத்தை தான் நீ செய்கிற இல்லையா? இப்ப நான் பெண்ணாக இருக்கிறேன். எல்லா ஆத்மாக்களும் ஜீவாத்மாக்களும் பெண்ணு தானே. இந்த பெண்ணான இந்த ஜீவாத்மாவை புருஷோத்தமனாகிய எம்பெருமானிடத்திலே சேர்த்து வைக்க வேண்டிய காரியத்தை நீ செய்ய வேண்டும் அப்படி என்று ஆண்டாள் நாச்சியார் தை அப்படிங்கிற வார்த்தையில ஆரம்பிச்சு ஒரு பாசுரத்தை பாடுறாங்க. அன்னைக்கு விளக்கேத்தி வச்சு ஆண்டாளை நினைச்சு இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோடு அப்படியே இணைகின்றன்னா உணர்கின்றன்னுட்டு வச்சுக்கலாம். ஜீவாத்மா என்றைக்கு பரமாத்மாவை உணர்கிறதோ அது அந்த உணர்வு தான் பேரின்பமான உணர்வு. அதுக்கப்புறம் நம்ம போய் பெருமாளை சேர்றதெல்லாம் இருக்கட்டும். இப்ப அதை நினைச்சுக்கிட்டு அவங்க ஒரு பாசுரம் பாடி இருக்கிறாங்க இல்லையா? இப்ப அந்த பாசுரத்தை அன்னைக்கு பாடுறது ரொம்ப விசேஷம். தையொரு திங்களும் தரை விளக்கி தன் மண்டலமிட்டு மாசி முன்னாள் ஐய நுண் மணற்கொண்டு திருவணிந்து அழகினுக்கு அலங்கரித்து வைத்தேன். உய்யுமாங்கொலோ என்று சொல்லி உன்னையும் உம்பியையும் தொழுதேன். வெய்யதோர் தழல் உமிழ் சக்கரக்கை வெங்கடற்கு என்னை விதிக்கின்றையே. அதில் சொல்லும் பொழுது அழகனுக்கு அலங்கரித்தேன் அனங்க தேவா என்கிறார். அங்க தேவா என்ற அங்கங்களை உடையவன், அனங்க தேவா என்றால் அங்கங்கள் இல்லாதவன். அங்கங்கள் இல்லாதவன் தான் மன்மதன் பேர். அதனால இந்த மன்மதனை சொல்லி என்ன செய்யணும்? வேங்கடவர்க்கு என்னை விதி, என்னை அந்த பகவானுக்கு நீ விதிக்க வேண்டும் அப்படி என்று பரமாத்மாவோடு அந்த பரமாத்மாவை உணர்ந்து இந்த ஆத்மா அவனுக்காக காத்திருப்பதை சொல்ல வேண்டும் அப்படின்ற சொல்ற பாட்டு இருக்குது இல்லையா? அது ரொம்ப விசேஷம். ஆண்டாள் நினைச்சுக்கிட்டு அந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு நம்ம பூஜை அறையில சொல்றது ஒரு விசேஷம். இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னா, திருவிக்கிரம அவதாரத்தை நினைக்க சொன்னேன். ஏன் திருவிக்கிரம அவதாரத்தை நினைச்சு சொன்னேன்? பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த திருவிக்கிரம தலங்கள் அப்படின்னு இருக்குது இல்லையா? ஒன்று நடுநாட்டு திவிதேசம் திருக்கோவலூர். அந்த திருக்கோவலூர் தலத்துல உலகளந்த பெருமாள் இருக்கிறார். சரி, இன்னொரு உலகளந்த பெருமாள் எங்க இருக்கிறார்? அது நடுநாட்டு திவிதேசம். அடுத்து சோழ நாட்டு திவிதேசம். சோழ நாட்டு திவிதேசத்திலே சீர்காழி அப்படின்னுட்டு ஒரு திருத்தலம் இருக்கு. இப்போ காஞ்சிபுரத்துல ஒரு கோயில் இருக்கு, அது உலகளந்த பெருமாள் கோயில் என்று பேர். அந்த கோயிலுக்கு என்ன அற்புதமான மங்களாசாசனம் இருக்கு. ஊரகம், திருவூரகம் என்று பேர். திருமங்கை ஆழ்வார் திருநெடுந்தாண்டகத்தில ரொம்ப அற்புதமா மங்களாசாசனம் பண்றார். அன்னைக்கு ஒரு விளக்கேத்தி வச்சு இந்த பாசுரத்தை சொல்றது நல்லது. நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்தகச்சி ஊரகத்தாய் ஒன்துறை நீர் வெஃகா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் காரகத்தாய் கார்வானத்து உள்ளாய் கள்வா காமருவும் காவிரி தென்பால் மன்னும் பேரகத்தாய் பேராது என் நெஞ்சினுள்ளாய் பெருமாள் உன் திருவடியே பேணினேனே. இப்படி அழகான ஒரு பாட்டு. அதுல நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்ட, நிலாத்திங்கள் துண்டம்ங்கிறது காஞ்சிபுரம் அந்த காமாட்சி அம்மன் கோயில்ல இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்தகச்சி ஊரகத்தாய் ஒட்டுறை நீர் வெக்கா உள்ளாய், ஊரகத்தாய்ன்னு சொல்றாரு இல்லையா? இப்படி ஒரு திவ்யதேசம் இருக்கு. அந்த 108 திவ்யதேசத்துல காஞ்சி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல இப்ப திருவூரகம் திருநீரகம் என்ன சொன்னா அங்க ஒன்றும் புரியாது. அங்க போய் நீங்க உலகளந்த பெருமாள் கோயில் எங்க இருக்குன்னு சொன்னா உடனே டக்குன்னு அடுத்த தெருவில் இருக்கு பாரு அப்படின்னுட்டு சொல்லிடுவாங்க. அங்க உலகளந்த பெருமாள் கோயில். இந்த உலகளந்த பெருமாள் கோயில ரொம்ப விசேஷம், ரொம்ப ஆஜானுபாகுவான ஒரு தோற்றம். நின்ற திருக்கோலம், மேற்கு பார்த்த திருமுக மண்டலம். இவருக்கு பேரகத்தான் ரெண்டு பேரு, உற்சவருக்கு பேரகத்தான் அப்படின்னுட்டு பேரு. நாச்சியாருக்கு அமுதவல்லி நாச்சியார், அமிர்தவல்லி நாச்சியார் ரெண்டு பேரு. அங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு நாக தீர்த்தம் என்று பேரு. அது என்ன ஒரு அற்புதம் அப்படின்னு சொன்னா, இந்த பலி சக்கரவர்த்தி கிட்ட போய் 3 அடி மண் கேட்கிறார். 3 அடி மண் கேட்ட உடனே அவனும் இப்போ தந்துடுறான். தந்த உடனே சரின்னுட்டு அவர் அளக்கிறார். அது வரை அவர் இருந்த நிலவரம் என்ன? மான் குரலனாய் வாமனனாய் நின்ற. வாமனனாய் நின்ற இவன் நீர் வார்த்து கொடுத்த உடனே அவர் ஓங்கி உலகளந்த உத்தமனாய் விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் பறந்த. அப்படி வந்தவர் என்ன பண்ணாரு? ஒரு அடியால உலகம் முழுக்க அளந்தார். இன்னொரு அடியை எடுத்து அவனுடைய பலி சக்கரவர்த்தினுடைய அந்த திருமுடியில வைத்தார். இப்போ கொண்டு போய் ஒரு வைத்த அடிச்ச உடனே என்ன பண்ணுவோம்? நம்ம குனிஞ்சுவோம். குனியும் போது மேலே நிமிர்ந்து பார்க்க முடியல. இந்த பலி சக்கரவர்த்தி அதெல்லாம் கரெக்டு தான். இந்த உலகத்திலே உள்ள எல்லாரும் அந்த விஸ்வரூப காட்சியை பார்த்தார்களே, விண்ணவர்கள் மண்ணவர்கள் எல்லாம் இணைந்து பார்த்தார்களே, பெருமாள் நம்ம மேல காலை வச்சு அழுத்திட்டதால நம்ம நிமிர்ந்து பார்க்க முடியலவே இல்லையே, நம்ம அந்த பெருமாள் காட்சியை பார்க்க முடியாம போயிடுச்சுன்னுட்டு ரொம்ப வருத்தப்படுறான். வருத்தப்பட்ட உடனே பெருமாள்கிட்டயே பிரார்த்தனை பண்றான். நீ வந்து அவதாரம் எடுத்து என்கிட்ட 3 அடி மண் வாங்கி எப்படி உலகமெல்லாம் தாவி என்று உலகமெல்லாம் அளந்து கொண்டாயே, ஆனா அந்த விஸ்வரூப காட்சியை நான் பார்க்க முடியவில்லையே, அந்த பாக்கியம் எனக்கு கொடுக்க கூடாதா? என்ன உடனே காஞ்சிபுரத்துல வந்து அந்த விஸ்வரூப காட்சியை உனக்கு காட்டுகிறேன் அப்படின்னுட்டு இந்த உலகளந்த பெருமாள் கோயில்ல பலி சக்கரவர்த்திக்கு விஸ்வரூப காட்சியை காட்டினான் அப்படின்னுட்டு அந்த இடத்துல தல வரலாறு இருக்கு. அவ்வளவு பிரம்மாண்டமான தோற்றம் அந்த கருவறையில பெருமாள் விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் தாவி இருப்பார். அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். அப்படிப்பட்ட உலகளந்த பெருமாள் கோயில்ல இந்த தை மாதத்திலே பிரம்மோற்சவம் தொடங்குது. 10 நாள் உற்சவமா தொடங்குது. அந்த உற்சவமும் அந்த வெள்ளிக்கிழமை என்று நடைபெற இருப்பதாலே இப்ப என்ன நினைக்கணும்? காமதேவனை நினைத்து கொண்டு ஆண்டாள் பாடிய பாசுரம் இந்த வசந்த பஞ்சமிக்கு. பாண்டவ தூதனாய் அங்க திருவிக்கிரமனா எழுந்தருள் இருக்கிறான் இல்லையா, அந்த திருவிக்கிரம அந்த தலத்தினுடைய அந்த பிரம்மோற்சவ நாள் அதுவும் தொடங்குது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த திருவிக்கிரம சுவாமியையும் ஆண்டாளையும் நாம் நினைத்து கொண்டு அன்றைக்கு வழிபடுவது என்பது அந்த நாடுக்குரிய சிறப்பு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.